Hi friends, welcome to my channel. Today my சமையலில் குக்கரில் குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக மணக்க மணக்க நெய் சோறு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பேச்சுலரும் பிகினர்ஸும் ரொம்ப ஈஸியான மெத்தடில் டேஸ்டியாக இந்த நெய் சோறு எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குக்கரில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நெய்யும் எண்ணெய் நல்லா எண்ணெயில் சூடானதுமே பார்த்திங்கன்னா இதில் ஒரு பெரிய பீஸ் பட்டையை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது கூட மூணு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, பிரியாணி இலை ஒன்று, ரெண்டு கிராம்பு. பொரியும் போதே பதினஞ்சு முந்திரி பருப்பு. முந்திரி நல்லா வதங்கினதுமே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட். பூண்டு விழுது நல்லா வதங்கினதுமே மூணு பச்சை மிளகா கீரல் போட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகா நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா கட் பண்ணி போட்டு இது கூடவே கொஞ்சமாக புதினா இலைகளையும் சேர்த்துக்கலாம். புதினா இலைகளும் நல்லா வதங்கினதுமே தேவையான அளவுக்கு தண்ணி. நாலு டம்ளர் அரிசிக்கு பார்த்திங்கன்னா ஆறு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா வடிச்சிட்டு நான் அதில் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரே விசிலில் பாருங்கள் சாதம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா குழையாமல் ரொம்ப சிம்பிளாக டேஸ்டியாக இந்த நெய் சோறு பண்ணியிருக்கோம். ரைஸ்லாம் பாருங்கள் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு. நெய் சோறை நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.